பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அளவில்லா கருணையாளன் நிகரில் அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பிச்சுக்கிறேன். அன்புக்குரிய தர்மி சகோதரர்களே, கடந்த வகுப்பில் நம்ம தத்ரீபுர்ராவீ என்கிற கிதாபுடைய அறிமுகமாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹுடைய அறிமுகத்தை பார்த்தோம். அவர் அந்த தொடரிலே நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்ததாக இமாம் ஜலாலுதீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய வாழ்க்கை குறிப்பை பார்க்க இருக்கிறோம். அவரை பற்றிய ஒரு அறிமுகத்தை பார்த்து அதற்கு பிறகு நம்ம நினைக்கிறோம் பாடத்தை துவங்க இருப்பதாக நாம் கூறியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நம்ம இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய வரலாற்று குறிப்பை பார்க்க இருக்கிறோம். அபுல் ஃபழ்ல் ஜலாலுத்தீன் என்பது இமாமருடைய பேர். ஜலாலுத்தீன் அசுயூத்தி. சுயூத் என்பது ஒரு நகரத்துடைய பேர், ஊருடைய பேர். நைல் நதிக்கு மேற்கு கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஊருடைய பேர் தான் இந்த சுயூத் என்பது. அது உஸ்யூத் என்றும் சொல்லப்படும். அந்த ஊருக்கு உஸ்யூத் அலிஃப் வச்சு அம்சா வச்சு சொல்லப்படும், இல்லாமல் சுயூத் என்றும் சொல்லப்படும். மிஸ்ர், அதாவது எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம்தான் அந்த நகரம். இமாம் அவர்கள் கெய்ரோவில் தான் பிறக்கிறாங்க. காஹிரா, அதாவது கெய்ரோ என்பது மிஸ்ருடைய தலைநகரம். அங்கே தான் அவர் ஹிஜ்ரி 849 பிறக்கிறார். ஆனால் அவருடைய குடும்பம் அந்த சுயூத் என்கிற நகரத்தை சார்ந்தது என்பதனால தான் அதோடு நிஸ்பத்து செஞ்சு தான் என்ன செய்கிறாங்க, சுயூத் என்கிற பேர் அவருக்கு சொல்லப்படுகிறது. ஹிஜ்ரி 911 இமாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இப்போ 62 வயது வரையிலும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். இமாமருடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் அவர்கள் பிறக்கிற காலகட்டத்தில் மிஸ்ர் கல்விக்கான ஒரு புதிய நாகரிகத்தின் துவக்கமாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். காரணம், இது அப்பாசியா ஹிலாஃபா அதோடைய தலைநகரமாக மிஸ்ர் உருவெடுத்ததற்கு பிறகு, ஏன்னா பக்தாதில் தத்தார்களுடைய தாக்குதலுக்கு பிறகு அங்கே என்ன செய்யுது, அப்பாசியா ஹிலாஃபா நிலைகுலைந்து அதற்கப்புறம் என்ன செய்கிறாங்க அவங்க அவங்களுடைய தலைமைப்பிடமாக மிஸ்ரை அமைத்து கொண்டதற்கு பிறகுதான் இந்த இமாமருடைய பிறப்பு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் ஆட்சியாளர்கள், அரசர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, மக்களுக்கு மத்தியில் ஒரு சிந்தனை புரட்சி உருவாக்க வேண்டும் என்பதற்காண்டி மதரசாக்கள், மக்தபாக்கள் இதெல்லாம் உருவாக்குவதற்கு அவங்க தொடங்கிட்டாங்க. உலமாக்களை கண்ணியப்படுத்த ஆரம்பித்தார்கள். காதிகள், குலாத்துகள் எல்லாம் நியமிக்கிறதுக்கும், அதே போன்று துலாபுல் இல்முகளை அவருடைய கோட்டைகளிலே அவர்களுக்கான ஹல்காத்து துருஸ் கல்விக்கான அவைகள் ஏற்படுத்துவது, ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை நியமனம் செய்வது, இதுபோன்று பல பணிகள் அவங்க தொடங்கியதன் காரணமாக சிந்தனை ரீதியான ஒரு புரட்சி, கல்வி ரீதியான ஒரு தாக்கம் மக்களுக்கு மத்தியில் ஏற்பட்டு அதனால் என்ன செஞ்சாங்க, கல்வி பெருகக்கூடிய ஒரு சூழல் உண்டானது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இமாம் அவர்களுடைய பிறப்பிருந்தது.
இமாம் அவருடைய குடும்பத்தை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து ஒரு பெரிய அறிஞருடைய மகன்தான். அவருடைய தந்தை வந்து அல்லாமா கமாலுதீன் சுயூத்தி என்று சொல்லுவாங்க அவர்கள். அல்லாமா கமாலுதீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், சரிங்களா? அவர் வந்து சுயூத், அதான் சுயூத் என்கிற அந்த நகரத்துடைய காதியாக இருந்தவர். அங்கிருந்து என்ன செஞ்சார், பின்னாடி மிஸ்ருக்கு வந்தார். இங்கே மிஸ்ரில் வந்து இவர் என்ன செஞ்சார், அந்த காலகட்டத்தில் இருந்த மிகப்பெரிய அறிஞர்களிடத்தில் கல்வி கற்றார். யார்? இமாம் சுயூத் ரஹ்மத்துல்லாஹுடைய தந்தை. யார் அவருடைய பேர்? கமாலுதீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். உதாரணமாக அவர் வந்து கல்வி கற்ற அறிஞர்களை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அல்லாமா அல் கயாத்தி, பக்கீர், ஷேக் அல் பக்கீர், அதே மாதிரி ஹாஃபில் இபின் ஹஜர், இமாம் இபின் ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவரிடத்துல கல்வி பயின்றவர் தான் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய தந்தை. அதே போன்று முகமது அல் ஜீலானி, ஷேக் இஸ்ஸுத்தீன் அல் குதுசி, இது போன்று பல அறிஞர்களிடத்தில் அவர் என்ன செஞ்சார், கல்வி பெற்றார். இந்த அளவுக்குன்னு சொன்னால் ஃபத்வா துறைக்கு அவர் வந்து என்ன செஞ்சார், அதற்கென்று நியமனம் செய்யப்பட்டு கல்வி, ஃபத்வா போன்ற பொறுப்புகளை அவர் ஏற்று அதை வழிநடத்தக்கூடிய ஒரு அறிஞராக அவர் அந்த காலத்தில் இருந்தார். அவர் வந்து அதாவது சீக்கிரத்திலே மரணம் அடைச்சிட்டார். 855 மரணம் அடைஞ்சிட்டார். அப்போது இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு வெறும் 6 வயது தான். ஏன்னா அவர் எப்போ பிறந்தார்? 49 பிறந்தார். 55 தந்தையோட மரணம் என்பதனால அதில் 6 வயது வரைக்கும் தான் வாப்பாவோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இந்த காலகட்டத்திலேயே தன்னுடைய தந்தை கமாலுதீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பிள்ளை இடத்துல மார்க்கத்தின் மீதான ஒரு ஆர்வம், அதே போன்று கல்வியில் நல்ல ஒரு தேடுதல், அதே போன்று நல்ல புத்தி கூர்மை, இதெல்லாம் இருக்கிறத பார்த்த உடனே அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் போகக்கூடிய உலமாக்களுடைய அவைகளுக்கெல்லாம் தன்னுடைய மகனை அழைத்து செல்வார். அழைத்து சென்று விட்டு அந்த உலமாக்கள்கிட்ட இவர் அறிமுகப்படுத்துவார், என்னுடைய மகன், இவருக்காண்டி நீங்கள் கல்விக்காண்டி பிரார்த்தனை செய்யுங்க, இவருடைய இல்மல் பரக்கத்துண்டாகிறதுக்காண்டி துவா செய்யுங்க என்றெல்லாம் என்ன செய்வாங்க, அவர் அந்த அறிஞர்கள்ட்ட கொண்டு போய் காட்டுவாங்க. அப்போ அதன் அடிப்படையில் இவருடைய மரணத்திற்கு பிறகு அல்லாமா கமாலுதீன் பின் இப்னுல் ஹும்மாம் என்று சொல்லக்கூடிய இமாம் இப்னுல் ஹும்மாம் சொல்லக்கூடிய இவர் ஒரு பெரிய அறிஞர். அவர் என்ன செய்கிறார்னா, இமாம் சுயூத்துடைய வாப்பா கமாலுதீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மரணித்ததற்கு பிறகு இமாம் அவருடைய வளர்ப்பை அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். என்ன, இவர் வந்து கல்வியில், அதை வாப்பா வந்து இந்த கல்வி பாதையில் அவர் வளர்க்கணும் என்று ஆசைப்படுகிறார் என்கிற அடிப்படையில் அவர் என்ன செஞ்சார், இவரை பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த அடிப்படையில் தனது 8 வயதாவதற்கு முன்பாடே குர்ஆனை வந்து மனனம் செய்தார். இதெல்லாம் வந்து இமாம் அவர்கள் அவர்களை பற்றிய அவர் எழுதியிருக்கக்கூடிய ஹுஸ்னுல் முஹாதரா என்கிற அவருடைய புத்தகத்திலேயே சொல்லி காட்டக்கூடிய செய்திகள், சரிங்களா? அதற்கு பிறகு என்ன செஞ்சாங்கன்னா, முத்தூன்களை வந்து மனப்பாடம் செய்ய ஆரம்பித்தார். அதில் அதற்கு அது இதெல்லாம் வந்து என்னென்னா மதாரிஸ் நிலாமியா, அதாவது ஒரு நிலாமியான மதரசாவிற்குள்ள ஒரு அடியெடுத்து வைப்பதற்கு முன்பாகவே இந்த பணி ஆரம்பிச்சிட்டார். மதரசாவுக்கு போயிட்டு தான் கற்றுக்கிறாருன்னு கிடையாது, அதுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே இதை கற்றுக்க ஆரம்பித்தார். முதல்ல வந்து உம்தத்துல் அஹ்காம் என்கிற இமாம் ஹாஃபில் அல் மக்திசியுடைய கிதாபை வந்து என்ன செஞ்சார், மனனம் செஞ்சார். அதே போன்று அடுத்ததாக வந்து என்ன செஞ்சாங்க, மின்ஹாஜுல் ஃபிக்கு. இந்த கிதாபு வந்து ஷாஃபி மதுஹபில் உள்ள ஒரு பெரிய கிதாபு, பிரபலமான ஒரு கிதாபு. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் இதோடைய ஆசிரியரும். சரி, மின்ஹாஜு தாலிபின்னு சொல்லுவாங்க, மின்ஹாஜுல் ஃபிக்கு என்று சொல்லுவாங்க அதற்கு. சரிங்களா? அந்த கிதாபை வந்து என்ன செஞ்சாங்க, இமாம் அவர்கள் மனனம் செஞ்சார். அதோடைய முத்தூன்களை மனப்பாடம் செஞ்சிருக்கிறார். அதே போன்று உசூல், அதாவது மின்ஹாஜுல் உசூல் என்கிற காலி பைலாவியுடைய கிதாப், இமாம் பைலாவின்னு சொல்லுவாங்களே அவருடைய கிதாப் அது. சரிங்களா? இதையும் அவர் என்ன செஞ்சார், மனப்பாடம் செஞ்சார். அல்ஃபியத் இப்னு மாலிக், இமாம் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய அல்ஃபியா. அல்ஃபியா என்பது நஹ்வு கலையில் எழுதப்பட்டிருக்கிற மிகச்சிறந்த ஆகச்சிறந்த புத்தகம் என்று கூட சொல்லலாம். அல்ஃபியா ஒருத்தர் கற்று தேர்ந்துட்டார்னா அவர் யார், ஒரு திறமை மிக்க ஒரு நஹ்வி என்று சொல்லலாம். அப்போ அந்த அடிப்படையில் இமாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த அல்ஃபியாவை என்ன செஞ்சிருக்கிறாரு, மனனம் செஞ்சிருக்கிறார். சரியா? அது அல்ஃபியானா அல்ஃபியா 1000 பைத்துகளில் வந்து என்ன செஞ்சிருவாங்க, அரபு இலக்கணத்துடைய சட்டத்திட்டங்களை முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். சரிங்களா? அதற்கு பிறகு இமாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இப்போ இதற்கு பிறகு தான் அவர் என்ன செய்கிறாரு, அதாவது நிலாமியான அந்த பாடத்திட்டத்துக்கு அவர் போகிறார். சரிங்களா? இப்போ அதன் அடிப்படையில் அவர் என்ன செஞ்சாரு, கல்வி கற்க ஆரம்பிக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் இருந்த மிகப்பெரிய ஒவ்வொரு ஃபன்னிலும் தேர்ச்சி மிக்க உலமாக்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடத்தில் என்ன செய்கிறாங்க, கல்வி கற்கிறாங்க. இதே நம்ம ஒரு படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். சரிங்களா? முறையாக கல்வி கற்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அந்த துறையில் யார் வந்து இல்முள்ளவங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்து என்ன செய்யணும், கல்வி கற்கணும். அப்போ அந்த ஒரு வழிமுறையை என்ன செஞ்சிருக்கிறாங்க இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கடைபிடித்திருக்கிறார் என்பதை அவருடைய வாழ்க்கையில் பார்க்குறோம். இப்போ அதன் அடிப்படையில் அவர் என்ன செஞ்சார், ஃபிக்குடைய கலையில் ஷேகுல் இஸ்லாம் இல்முத்தீன் அல் புல்கினி, இமாம் புல்கினி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அவர் பெரிய ஒரு ஃபக்கீஹாக இருந்தவர். அப்போ அவரிடத்தில் என்ன செஞ்சாங்க, அவருடைய வஃபாத்து வரைக்குமே அவரிடத்தில் ஃபிக்குடைய கலைகளை கற்றுக்கொண்டிருந்தார். சரிங்களா? அதே போல் இமாம் முனாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், ஷேகுல் இஸ்லாம் ஷரஃபுத்தீன் அல் முனாவி அவரிடத்தில் என்ன செஞ்சாங்க, ஃபிக்கு. அவர் வந்து ஃபிக்குஹு ஹதீஸ் துறை இரண்டிலுமே பிரபலமான ஒரு அறிஞர். அவரிடத்தில் என்ன செஞ்சாங்கன்னா அவரிடத்திலும் தொடர்ந்து இந்த ஃபிக்குஹு கலை கற்றுக்கொண்டிருந்தார். அதே போன்று ஃபராயிலுகள், அதாவது வாரிசுரிமை சட்டம் இருக்கு இல்லையா, அந்த கலை சார்ந்த விஷயங்களை வந்து அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஷேக் ஷிஹாபுத்தீன் சார்மஹாசிஹி அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு அறிஞரிடத்தில் என்ன செஞ்சார், கற்றுக்கொண்டார். அதே மாதிரி ஹதீஸு அரபியா இதெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, தகீயுத்தீன் ஷம்னி அல் ஹனஃபி என்ற அறிஞரிடத்தில் அவர் என்ன செஞ்சார், ஹதீஸ் துறையும் அதே போன்று அரபு மொழியும் அவர் கற்றுக்கொண்டார். தஃப்சீரில் உசூலில் இதில் என்ன செஞ்சாங்க, முஹியுத்தீன் காஃபிஜி, இவர் ஒரு பிரபலமான அறிஞர், இமாமுடைய அறிஞர்களில் பிரபலமான அறிஞர். ஏன்னா இவரிடத்துல இருந்தால் ஏறத்தாழ ஒரு 14 வருடம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கல்வி கற்றதாக அறிஞர்கள் என்ன செய்றாங்க, இவரை பற்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி சைஃபுத்தீன் அல் ஹனஃபி, இப்படி என்ன செஞ்சாங்க, பல அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மிக பெரும் அறிஞர்களிடத்தில் அவர்கள் எந்த துறைகளில் சிறந்து விளங்கினார்களோ அந்த துறைகளை என்ன செஞ்சாங்க, தேர்ந்தெடுத்து இமாம் அவர்கள் கற்றுக்கொண்டார். இந்த கல்வி கற்பதற்காக வேண்டி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல நாடுகளுக்கு பயணம் செஞ்சிருக்கிறாங்க.
சிரியா, ஹிஜாஸ், அதே போன்று யமனு, ஹிந்து, இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். சரிங்களா? மொராக்கா, மகரிப் இருக்கு இல்லையா, மொராக்கோ, அதற்கும் என்ன செஞ்சிருக்கிறார் இமாம் அவர்கள் பயணம் செஞ்சிருக்கிறார் என்பது இமாமே அவர்களை பற்றி அந்த குறிப்புகளை சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ நாடுகளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கல்வியை தேடி பயணம் மேற்கொண்டிருக்கிறார் என்பது அவருடைய இன்னொரு சிறப்பை நமக்கு எடுத்து காட்டக்கூடிய விஷயம். அதற்கு பிறகு அவர் என்ன செஞ்சார்னா, கிட்டத்தட்ட ஆரம்ப காலகட்டத்தில் தத்ரீஸில் மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதில் இஃப்தா ஃபத்வா வழங்குகிற பணியில் என்ன செஞ்சாங்க, ஈடுபட்டாங்க. அதற்கு பிறகு என்ன செஞ்சாங்கன்னா, அரசர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, இவரை வந்து முஃப்திகளுக்கான ஒரு தனியான ஒரு காதியா ஒரு நியமிக்கிறாங்க. அப்படி நியமிக்கிற போது ஆரம்பத்தில் வந்து அந்த நியமனத்தில் ஹிஜ்ரி 902 இந்த நியமனம் நடக்குது. அப்போ அதற்கு பிறகு ஒரு ரொம்ப காலம் வாழலை, 11 மவுத் ஆகிறாங்க. சரிங்களா? 902 இந்த நியமனம் நடக்கிறது. நடந்ததற்கு பிறகு அதில் சில ஆட்சேபனைகள் இருந்ததன் காரணமாக அந்த பொறுப்பிலிருந்து நீக்குவதற்கு மற்றவர்களுடைய நிர்பந்தம் இருந்த காரணத்தினால இவரை நீக்கிறாங்க. அதற்கு பிறகு இமாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, முழுக்க முழுக்க இந்த பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு, அதாவது பொறுப்புகள் பணிகள் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு முழுமையாக என்ன செஞ்சாங்க, கல்வி பணியில், அதாவது கல்வி பணியில்னா தாலீஃபில் ஈடுபட்டார். அதே நேரத்தில் இவர்கள் ஆரம்ப காலகட்டம் தொட்டு என்ன செஞ்சாங்க, தாலீஃபில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, புத்தகங்களை தொகுக்கக்கூடிய அந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க என்பதனால ஏறத்தாழ 600க்கு மேற்பட்ட கித்தாபுகள், 600 கித்தாபுகள் என்று ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்கிறாங்க. சிறிதும் பெரிதுமாக இமாம் அவர்கள் 600 புத்தகங்களை தொகுத்திருக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் அதில் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த எண்ணிக்கையை வந்து குறைக்கிறாங்க. 300க்கு மேற்பட்ட புத்தகங்கள் தான் என்று வேறு சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. ஆனால் மொத்தத்தில் என்ன செய்யுது, ஒரு பெரும் தொகுப்புகள் அவருடைய இருக்குது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அவருடைய பிரபலமான கித்தாப் என்று சொன்னால் நம்ம என்ன சொல்லலாம், அல் இத்கான் ஃபி உலூமில் குர்ஆன். இது வந்து ரொம்ப பிரபலமான கித்தாபு. எந்த அளவுக்குன்னு சொன்னால் உலூமுல் குர்ஆனுடைய ஃபன்னை பற்றி வாசிக்கக்கூடிய அறிஞர்கள் எல்லோருமே என்ன செய்கிறாங்க, ஒரு ரெஃபரன்ஸுக்காவது எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நூலாக அந்த நூல் இருக்கும். அதே போன்று அதுரருல் மன்சூர் ஃபி தஃசீரில் மசூர், அந்த கிதாபு அது ஒரு பெரிய தொகுப்பு. அது கிட்டத்தட்ட 15 வால்யூமோ 16 வால்யூமோ இருக்கும். சரிங்களா? என்ன அப்படின்னா தஃசீர்களை வந்து மசூரான தஃசீர்கள், அதாவது அறிவிப்புகளின் அடிப்படையில் இருக்கக்கூடிய தஃசீர்கள் என்கிற அந்த புத்தகம். சரிங்களா? தர்ஜுமானுல் குர்ஆன் ஃபி தஃசீரில் முஸ்னது அப்படின்ற ஒரு புத்தகம், அஸ்ராரு தன்சீல் அப்படின்ற ஒரு கிதாபு. சரிங்களா? லுபாபு நுகூல் ஃபி அஸ்பாப் நுசூல், அஸ்பாப் நுசூல் பற்றி எழுதியிருக்கக்கூடிய கிதாபுகளில் லுபாபு நுக்கூல் என்பது ஒரு பிரபலமான புத்தகம். சரிங்களா? இமாம் வாஹித் ரஹ்மத்துல்லாஹுடைய அஸ்பாபு நுசூல் என்கிற கிதாப் எப்படி பிரபலமானதோ அதே மாதிரி இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய கிதாபு அதில் இந்த ஃபன்னில் ஒரு பிரபலமான கிதாபு. அந்த கிதாபையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இமாம் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அதே போன்று ஹதீஸ்களுடைய ஷரஹ் கிதாபுகள் என்று ஏராளமான ஷரஹ்கள் எழுதியிருக்கிறாங்க. முவத்தாவிற்கு ஷரஹ் எழுதியிருக்கிறாங்க. கஷ்புல் முகத்தா ஃபி ஷர்ஐ முஅத்தா, இமாம் முவத்தா ரஹ்மத்துல்லாஹுடைய மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய முவத்தாவிற்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த பேரில் ஒரு ஷரஹ் எழுதியிருக்கிறாங்க. இஸ்ஆஃபுல் மப்தா பி ரிஜாலி முவத்தா, அஸ்மா ரிஜாலை மட்டுமே தனியாக தொகுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, முவத்தாவுடைய கிதாபுகளை பற்றி அந்த அறிவிப்பாளர்களை பற்றி மட்டுமே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். சரிங்களா? அதே போன்று தீபாஜ் அலா சஹி முஸ்லிம் பின் ஹஜ்ஜாஜ், தீபாஜ் என்கிற பேரில் சஹி முஸ்லீமிற்கு ஒரு சிறிய ஒரு விளக்கோரை எழுதியிருக்கிறாங்க. மிர்காத்து சவுத் இலா முஸ்னதி அபி இப்னு அபி தாவூத், அபு தாவூதுடைய கிதாபுக்கு ஒரு ஷரா எழுதியிருக்கிறாங்க. ஷரஹ் இப்னு மாஜா என்கிற பேரில் இப்னு மாஜாவிற்கு ஷரா எழுதியிருக்கிறாங்க. இப்போ நம்ம படிக்கக்கூடிய தக்ரீபு நபவி என்கிற அந்த கிதாபுக்கு தத்ரீபு ராவி என்கிற பேரில் ஷரா எழுதியிருக்கிறாங்க. இது ஹதீஸ் கலை. அதே போல் ஷரவு அல்ஃபியத் இப்னு அல்ஃபியத்துல் இராக்கி, இமாம் இராக்கி ரஹ்மதாருடைய ஹாஃபில் இராக்கி ரஹ்மதாருடைய கிதாபு அல்ஃபியா என்பது அது ஹதீஸ் கிதாபு. சரிங்களா? அந்த கிதாபுக்கு இவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஷரா எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படியே வந்து பார்த்தோம்னு சொன்னால் வேறு ஃபிக்குடைய ஃபன்னில் பொறுத்த வரைக்கும் அதுலேயும் நிறைய கிதாபுகள் எழுதியிருக்காங்க. முக்தசர் ரோதா, சரியா? அதே போன்று முக்தசர் தன்பி இஸ்மல் வாக்கிஃபி வாஃபி அப்படின்ற கிதாபு, அஷ்பாஹு நல்லாயிரு என்கிற கிதாபு, இது வந்து உசுல் ஃபிக்கு சம்மந்தமான கிதாபு அது. சரிங்களா? அது மாதிரி அரபு மொழி சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் அதுலேயும் இவர் என்ன செஞ்சுருக்கிறாங்க, கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. தாரிஹ் அதபு சம்மந்தப்பட்ட கிதாபுகள், தாரிஹ் சஹாபா, அதே போன்று தபக்காத்துல் ஹுஃபாது, தபக்காத்துல் நுஹாத்துல் குப்ரா, அல் உஸ்தா வ சுக்ரா, தபக்காத்துல் முஃபஸ்ஸிரின், முஃபஸ்ஸிர்களுடைய தபக்காக்களை பற்றி அவங்களுடைய படித்தரங்களை பற்றிய புத்தகங்கள். சரிங்களா? தபக்காத்துல் உசூலியின், உசூலியன்களை பற்றிய வரலாற்று புத்தகம். இப்படி என்ன செஞ்சிருக்கிறாங்க, வரலாறுகளை பற்றியும் இமாம் அவர்கள் ஏராளமான புத்தகங்களை எழுதியிருக்கிறாங்க. இப்போது இமாம் அவர்கள் அவர்களை பற்றிய குறிப்பில் ஒரு இடத்துல சொல்லக்கூடிய செய்தி என்னென்னு சொன்னால், 7 ஃபன்னில் தஃசீரு, ஹதீஸு, ஃபிக்ஹு, உசூலு, அதே போன்று லுகா, மஆனி, என்ன செய்வாங்க, பதி, இது மாதிரியான 7 ஃபண்டில் இருந்து செஞ்சுருக்கிறேன், நான் தேர்ச்சி பெற்றிருக்கிறேன் என்று என்ன செய்வாங்க அவர்கள் சொல்லுவாங்க. இப்போ அவருக்கு இருந்த ஒரு வேட்கை, அவர் வந்து ஒவ்வொரு ஃபன்னிலையும் நான் என்ன செய்கிறோம், இந்த அறிஞர்கள் மாதிரி வர வேண்டும் என்று அவர் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன செஞ்ச ஒரு குறிக்கோளோடு லட்சியத்தோடு வாழ்ந்தவர். சரிங்களா? இப்போ அந்த அடிப்படையில் இமாம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தன்னுடைய வாழ்க்கையை முழுவதும் கல்விக்காக வேண்டி செலவழித்தார் என்பதை நாம் சொல்லக்கூடிய அளவிற்கு பெரும்பகுதி கல்விக்காக வேண்டி செலவழித்த ஒரு அறிஞர் தான் இமாம் சுயூத்தி அஹ்மதா அவர்கள். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய அக்கீதாவை பொறுத்தவரை, ஏன்னா நம்ம வந்து கடந்த வகுப்பில் நம்ம பார்த்தோம், இமாம் நபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி சொல்லும்போது நம்ம சொல்லியிருந்தோம், அவர்கள் அஷரியா என்கிற அந்த அக்கீதாவை சார்ந்தவராக தான் இருந்தார். அதே மாதிரி தான் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் அஷரியா தான் இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? அதன் அடிப்படையில் அவருடைய அந்த அஷரியத் என்கிற கொள்கையின் காரணமாக அவருடைய அக்கீதாவிலும் சில தவறுகள் இருந்திருக்கிறது. அக்கீதாவில் ஏன்னா அஸ்மா சிஃபாத் விஷயத்தில் தான் என்ன செய்வாங்க, அஷரிகள் என்ன செய்வாங்க, தவீல் பண்ணுவார்கள், அதற்கு மாற்று விளக்கம் சொல்வார்கள். அஹ்லுசுன்னாவுடைய நிலைப்பாடு என்ன, சலஃபுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம், தவீல் பண்ணக்கூடாது. சரிங்களா? அது வந்து எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படி என்ன செய்யறது, அப்படியே நம்பிக்கை கொள்வது. அதான் அஹ்லுசுன்னாவுடைய இமாம்களாக இருந்து கொண்டிருக்கிற இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அவர்களுக்கு பின்னாடி வந்து இருக்கக்கூடிய இமாம் லால்காய் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அதே போன்று இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இப்படி என்ன செய்யலாம், இந்த இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு முந்தைய காலகட்டம் சொல்லப்போனால் ஹிஜ்ரி 300க்கு முன்னாடி உள்ள எல்லா அறிஞர்களும், அதே போன்று 300க்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடிய அகீதாவில் தடம்புரளாத எல்லா அறிஞர்களுமே என்ன செஞ்சிருக்கிறாங்க, அஸ்மா சிஃபாத்துடைய விஷயத்தில் அதை என்ன செஞ்சாங்க, அப்படியே நமுர்ரு கமா ஜாத், வந்திருப்பது எப்படியோ அப்படியே நம்பிக்கை கொண்டு கடந்து செல்வோம் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருந்தது. அப்போ அதற்கு மாற்றமான சில நிலைப்பாடுகளை இமாம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த அல்லாஹ்வுடைய அஸ்மா சிஃபாத் விஷயத்தில் செஞ்சிருக்கிறாங்க. இதற்கு உதாரணமாக நம்ம என்ன செய்யலாம், அவருடைய கிதாபு இந்த தஃசீர் ஜலாலின் சொல்லா, தஃசீர் ஜலாலின் வந்து இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய கிதாபு தான். ஆனால் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய பங்களிப்பு அதில் பாதி தான் இருக்கும். அது ஜலாலின் சரிங்களா, இமாம் ஜலாலுதீன் மஹல்லி, இமாம் ஜலாலுதீன் மஹல்லி என்கிற அறிஞர் எழுதிய தஃசீர் நூல்தான் தஃசீர் ஜலாலின். அவர் வந்து அந்த தஃசீரை முழுமைப்படுத்தாத போது மரணித்து விட்டார். அதனால தான் வந்து இமாமுடைய அந்த புக்குடைய லிஸ்ட்டில் அதை கொண்டு வரது கிடையாது பிரதானமாக. அது ஜலாலினுடைய ரெண்டு ஜலால் சரிங்களா, அவருடைய பேரும் ஜலாலுதீன் தான், இவருடைய பேரும் ஜலாலுதீன். அவர் பேர் ஜலாலுதீன் மஹல்லி, இவர் பேர் ஜலாலுதீன் சுயூத்தி. இமாம் ஜலாலுதீன் மஹல்லி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, எழுதி பாதியாக்கி நிறுத்தி அவர் மரணித்ததற்கு பிறகு, அவருடைய மௌத்திற்கு பிறகு அந்த புத்தகத்தை, அந்த தஃசீர் கிதாபை இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முழுமைப்படுத்துவாங்க. அப்போ அதனால் என்ன செய்வாங்கன்னா அந்த கிதாபை வந்து தனியாக சொல்லுவாங்க. அப்போ அதில் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய பங்களிப்பு வந்து பின்னாடி தான் இருக்கும். அதில் சில கருத்து வேறுபாடெல்லாம் இருக்குது. அப்போ அந்த பங்களிப்பு, அவருடைய பங்களிப்பு இருக்கக்கூடிய இடங்களில் என்ன செய்யலாம், அந்த அஸ்மா சிஃபாத்துடைய விஷயங்களில் தேவையில் பண்ணுவதை பார்க்க முடியும் என்பதை நம்ம என்ன செய்றாங்க, இமாம் அறிஞர்கள் என்ன செய்றாங்க, இவருடைய அந்த தஅவீல் என்கிற கோட்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிற தவறை சுட்டி காட்டுகிற போது சொல்லுகிறார்கள். அதே போன்று இத்கான் என்கிற இத்கான் ஃபி உலுமுல் குர்ஆன் என்கிற அந்த புத்தகத்தில் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய அஸ்மா சிஃபாத் விஷயத்தில் வந்து தஅவீல் பண்ணுறதா சரி என்று என்ன செய்வார், அந்த தஅவீலை வந்து இவர் என்ன செய்வார், தயீது பண்ணுவார். இப்போ அந்த இரண்டு நூல்களிலும் என்ன செய்யலாம், இவரிடத்தில் இருந்து கொண்டிருக்கிற இந்த அஷரியா என்கிற சித்தாந்தத்தினுடைய தாக்கம் நம்மளால் பார்க்க முடியும். அதே போன்று இமாம் அவர்கள் ஒரு சூஃபியாகவும் இருந்திருக்கிறார். சரிங்களா? சூஃபியுடைய அந்த ஷாதுலியா என்கிற தரீக்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அறிஞராகத்தான் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? அதான் இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த பியத்துடைய தாக்கம். நம்ம போன முறை என்ன செஞ்சோம், இமாம் நபி ரஹ்மத்துல்லாஹுடைய வரலாற்றை குறிப்பிடும் போதும் சொன்னோம், பியத்துடைய தாக்கம், அவர்கள் வாழ்ந்த அந்த காலச்சூழலுடைய தாக்கம். அப்போ அந்த அடிப்படையில் இந்த இமாம் இடத்திலும் அந்த ஷாதுலியா என்கிற தரீக்கை அதெல்லாம் அங்கே கோலோச்சி இருக்குது. அஷரியத்தும் இந்த தரீக்கத்தும் தான் என்ன செஞ்சிருக்கு, அந்த காலகட்டத்தில் ஒரு பரவலாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு சித்தாந்தம் என்கிற அடிப்படையில் அதில் இவங்களும் என்ன செஞ்சாங்க, ஆட்கொண்ட அதில் ஆளான அந்த கொள்கைகளுக்கு இவர்களும் ஆட்பட்டார்கள் என்பதை நம்ம என்ன செய்றோம், பார்க்குறோம். சரிங்களா? இதில் சொல்லும்படியான ஒரு தவறு, அதாவது இவர் வந்து இந்த கொள்கையை ஆதரித்து, இதை தசவுஃப் கொள்கையை ஆதரித்து அவர் ஒரு பெரும் பிழை செஞ்சால் அல்லது அதற்கென்று சில வழிகேடான கருத்துக்களை கொண்டிருக்கிற புத்தகங்கள் எழுதினார் என்று சொல்ல முடியாது என்றிருந்தாலும் கூட அவர் ஒரு பெரிய ஒரு தவறாக என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இப்னுல் அரபி, இப்னு அரபி, இப்னுல் அரபி இல்லை, இப்னுல் அரபி, இப்னு முஹியத்தீன் இப்னு அரபி. சரியா? இப்னு அரபிங்கிற பேரில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. Abu Bakr ibn Muhammad ibn Abdullah Ibn Arabi. இவர் யார்? இவர் ஒரு இமாம். சரியா? இவருடைய இதான் வந்து அஹ்காமுல் குர்ஆன் என்கிற தஃப்சீர் நூல் யாருடையது?
முஹம்மது பின் அப்துல்
இல்லை, Abu Bakr
Abu Bakr
Muhammad bin Abdullah ibn Arabi என்கிற அந்த அறிஞரோட இப்னுல் அரபி. அவருடைய பேரை வரும்போது அலிஃப்லாம் வரும், இப்னுக்கு பின்னாடி அலிஃப்லாம் வரும். சரிங்களா? அதாவது இப்னுல் அரபி என்பது முஅர்ரபா இருக்கும், முஅர்ரஃபாக இருக்கும். அவங்களுடைய பேருக்கு வரும்போது அலிஃப்லாம் இல்லாமல் வரும். யாருடைய பேர்? முஹிதீன் இப்னு அரபியோடைய பேர் வரும்போது. முஹிதீன் இப்னு அரபி என்பது சூஃபி. முஹிதீன் இப்னு அரபி என்பவர் யார்? சூஃபி. சரிங்களா? சூஃபி என்று சொன்னால் போதாது, ஒரு வழிகட்ட சூஃபி என்று கூட அவரை சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபுசூசுல் ஹெக்கம் என்கிற ஒரு புத்தகம் இருக்குது. ஃபுசூசுல் ஹெக்கம் அந்த புத்தகம் வந்து ஆகப்பெரிய வழிகட்டை விதைக்கக்கூடிய ஒரு புத்தகம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் வஹதத்துல் உஜூத் என்கிற கொள்கையுடையவர் வரும். வஹதத்துல் உஜூத்னா என்ன கொள்கையா? அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கிறான், நவுதுபில்லா. சரிங்களா? இத்திஹாத் உல் ஹுலூல் என்று சொல்லக்கூடிய அந்த தூணிலும் துரும்பிலும் இறைவன் இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அத்வைத கோட்பாடு உடையவர்கள் எப்படி அல்லாஹ்வை வர்ணிப்பார்களோ அது போன்ற வழிகட்டை சொல்லக்கூடிய ஒரு புத்தகம்தான், அது போன்ற வழிகட்டை சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் தான் யார்? இப்னு அரபி, முஹியதீன் இப்னு அரபி. சரிங்களா? அவருடைய புத்தகம் தான் ஃபுசூசுல் ஹிக்கம் என்கிற புத்தகம். அதில் வந்து நிறைய வழிகேடு இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஃபிரௌனே கூட அவர் என்ன செய்வார்?
சரியான முஸ்லிம்.
முஸ்லீம்னு சொல்லுவார். சரிங்களா? மூமினு முஸ்லீமு அப்படின்னு அவர் என்ன செய்வார்? எழுதி வச்சிருப்பார். அவ்வளோ பெரிய ஒரு மோசமான புத்தகம். இப்போ அந்த புத்தகத்துடைய ஆசிரியர் இருந்து கொண்டிருக்கிற இப்னு அரபி வந்து கடுமையான அறிஞர்களால் கடுமையான விமர்சனத்துக்கு ஆளானவர். அப்படி இருக்கிற அந்த இப்னு அரபிக்கு ஆதரவாக ஒரு புக் எழுதியிருக்கிறார் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவருடைய புத்தகத்துடைய பேர் வந்து தன்பியுல் கபி பி தப்ரியத்தி இப்னு அரபி, இப்னு அரபி நிரபராதி என்று அறியாமையில் இருக்கிறவனுக்கு உணர்த்துதல் என்று என்ன செஞ்சாங்க அவர் ஒரு புத்தகம். அதாவது இதில் வந்து என்ன செய்கிறாருன்னா, இப்னு அரபி சொல்லக்கூடிய கொள்கைகளுக்கு அவர் என்ன செய்கிறாரு, வெள்ளை பூசக்கூடிய, அதாவது அதை வந்து என்ன செய்கிறார், நியாயப்படுத்தக்கூடிய தப்ரியத், அதான் அவரை நிரபராதி ஆக்கக்கூடிய காரியத்தை செஞ்சார் என்பதுதான் இதில் உள்ளது. அதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னு சொன்னால், எந்த வாதங்களை இப்னு அரபி சொல்லுறத இவர் வந்து நியாயப்படுத்துகிறாரோ அந்த வாதங்கள் இமாமுக்கே இல்லை. அவர் என்ன செய்யலை, அந்த வாதங்களை ஏற்றுக்கொள்ளவோ அதை சரிகானவோ இல்லை. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு, நியாயப்படுத்துறதுக்காக வேண்டி அவரை நீங்கள் யாரும் இதனால் என்ன செய்யாதீங்க, விமர்சிக்காதீங்க, அவரை காஃபிராக்காதீங்க, அவர் முப்பத்தேதி ஆக்காதீங்க என்று அவரை ஒரு பாதுகாப்பதற்கான ஒரு புத்தகமாக அவர் என்ன செஞ்சார், அந்த புத்தகத்தை எழுதினார் என்பதுதான் அவரிடத்தில் காணக்கூடிய ஒரு பெரும் குறையாக அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, சுட்டி காட்டுறாங்க. அடுத்ததாக அவர் வந்து வேறு சில சில மசாயில்கள் விஷயத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவர் தவறடித்திருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி அவர்களை வந்து விழிப்பிலிருந்து ஒருவர் காண முடியும். கனவுல காண்றது என்பது அது அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற விஷயம். அதில் கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட சரியான நிலைப்பாடு என்ன, ரசூலுல்லாஹி அவர்களை ஒருவர் கனவில் கண்டார் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதருடைய உண்மையான உருவத்தில் கண்டு அவர் ரசூலுல்லாஹி அவர்களை பற்றி ஹதீஸ்கள் என்ன வர்ணனை சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்கு அந்த கண்ட காட்சி ஒத்து போனதுன்னு சொன்னால் அது ரசூலுல்லாஹி அவர்களை தான் கண்டார். சரிங்களா? ஏன்னா ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, மன் ரஆனி ஃபக்கத் ரஆனி ஃபைன்ன ஷைத்தான் லா யத்தமஸ்ஸலு இல்லையா ஃபி சூரத்தி அப்படி தானே வரும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் என்னை கனவில் கண்டார் என்னை கண்டார் என்னுடைய உருவத்தில் ஷைத்தான் வரமாட்டார். அப்போ அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹுடைய உருவத்தில் ஷைத்தான் வரமாட்டான்றனால கனவுல ரசூலா ஒருத்தன் ரசூலுல்லாஹுடைய உண்மையான தோற்றத்தில் கண்டுட்டாங்கன்னா ரசூலாவை தான் கண்டாங்க. அப்போ இதை வந்து என்ன செஞ்சிருக்காங்க பெரும்பான்மை அறிஞர்கள் இதை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாடு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரசூலுல்லாஹி அவர்களை கனவுல காண்றதில்ல, முழிச்சிருக்கும் போதே என்ன செய்கிறாங்க கண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் வாதிடுகிறார். அது எத்தனை முறை என்று சொன்னால் 70 முறை கண்டேன் என்று கூட சொல்கிறார். சரிங்களா? அப்படி சொன்ன அந்த கருத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க பெரும்பான்மை அறிஞர்கள் இவருக்கு எதிராக, அவருடைய சமகாலத்தில் இருந்த அறிஞர்கள் அவருக்கு எதிராக அதுக்கு என்ன செஞ்சாங்க கருத்து சொன்னாங்க. இது வந்து தவறான ஒரு வாதம் என்று அவருக்கு மறுப்பு சொன்னார்கள். எந்த அளவுக்கு சொன்னால் இமாம் சஹாவி ரஹிமல்லா அவர்கள், இமாம் சஹாவி ரஹ்மல்லா அவர்கள் யாருன்னா இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய மாணவர். சரிங்களா? இமாம் சஹாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய மாணவர். அவர் என்ன செஞ்சார், அவருக்கு எதிராக அவருடைய ஆசிரியருக்கு எதிராகவே என்ன செஞ்சாங்க மறுப்பு எழுதினாங்க. அதே போன்று அவருடைய சமகாலத்தில் இருந்த பல அறிஞர்களும் இந்த வாதத்துக்கு என்ன செஞ்சாங்க, இது ஒரு பாத்திலான வாதம் என்று சொல்லி இதற்கு மறுப்பு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதே போன்று இன்னொரு பிழையாக இமாம் இடத்துல பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் என்ன சொன்னால், இப்போ ஜாமியு சகீர் என்கிற ஒரு கிதாப் இருக்குது இமாம் அவர்களுக்கு. அதில் என்ன செஞ்சிருப்பார்னா சில ஹதீஸ்களை, அது தஹ்ரீஜ் ஹதீஸ் தான், அந்த நூல் தான். அந்த ஹதீஸ் அந்த கிதாப் என்னன்னு சொன்னால் தஹ்ரீஜுடைய கிதாப் தான். தஹ்ரீஜ்னா ஹதீஸ்களை வந்து என்ன செய்யுது, தரம் பிரிக்கிறது. சஹி லைஃபை சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். எப்படி வந்து சில்சிலத்து அஹாதீஸ் சஹியா என்கிற புத்தகம் இருக்கிறமோ அது மாதிரியான தஹ்ரீஜ் நூல் அது. இப்போ அந்த நூலில் என்ன செய்வார்னா ஒரு லைஃபான பல ஹதீஸ்களை வந்து சஹி என்று சொல்லுவாங்க. அதே போல் மௌதுவான சில ஹதீஸ்களை என்ன செய்வாங்க, அதை சஹி காட்டியிருப்பாங்க, சஹியாக்கியிருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு சில தவறுகளும் அவரிடத்தில் நடந்திருக்கிறது என்பதை என்ன செய்கிறாங்க அறிஞர்கள் சொல்லி காட்டுறாங்க. மற்றபடி இவரை பொறுத்தவரைக்கும் இவருடைய பணிகள் என்பது என்னது, ஒரு மகத்தான ஒரு சேவை. ஏனென்றால் வாழ்நாள் முழுக்க மார்க்கத்திற்கு சேவை செய்வதையே அவருடைய இலக்காக கொண்டு வாழ்ந்தார் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ இவர் வந்து இவ்வளோ புத்தகங்கள் எழுதினார். எந்த அளவுக்கு புக்கை சொன்னோம், 600 சொல்லா. அப்போ அவ்வளோ புத்தகங்கள் எழுதும்போது அவருடைய சமகாலத்தில் இருந்தவர்கள் எப்படி உங்களால் இவ்வளோ எழுத முடியுது? இதில் சில விமர்சனங்கள்லாம் இருக்குது அவருடைய வரலாற்றில். என்னென்னு சொன்னால் சிலர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, இவர் வந்து தஹ்கீக் இல்லாமல் எழுதியிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி விமர்சிச்சிருக்கிறாங்க. அதற்கு மறுப்பும் இருக்கிறது. அவரே என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில இடத்துல தஹ்கீக்கோடு தான் நான் பண்ணியிருக்கிறேன்றதை அவரே என்ன செஞ்சிருப்பார். சில இடங்கள் அதற்கு ஒரு ரத்து கொடுத்துருப்பாங்க, பல இடங்கள்ல என்ன செய்ய மாட்டாங்க, ரத்து கொடுக்க மாட்டாங்க. அப்போ எப்படி உங்களால் இவ்வளோ எழுத முடியுது என்று சொல்லும்போது அவர் சொல்வதற்கான பதில் என்ன சொன்னால், அல்லாஹ் என்னுடைய நேரத்தில் எனக்கு பரக்கத் செஞ்சிருக்கிறான், இன்னொன்று என்னுடைய நியத்து வந்து இஹ்லாஸானதாக இருக்கிறது அப்படின்றது தான் அதற்கு இமாம் அவர்கள் சொன்ன பதில் என்பதை என்ன செய்கிறோம், அவருடைய வாழ்க்கை குறிப்பிலிருந்து பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நம்ம வந்து கடந்த பகுதியிலே நம்ம சொன்னோம், நம்ம வந்து என்ன செய்வோம்னா இமாம்களை மதிப்போம், சரிங்களா? ஆனால் இமாம்களை என்ன செய்ய மாட்டோம், நம்ம எந்த ஒரு காரணத்திற்காக வேண்டியும் அவர்களை தக்லீது செய்ய மாட்டோம். அவருடைய தவறுகளை தவறுகள் என்று அது குர்ஆனும் சுன்னாவுக்கும் முரணாக இருக்கும் பட்சத்தில் அல்லது சலஃபு சாலிஹினுடைய கருத்துக்களுக்கு முரணாக இருக்கும் பட்சத்தில், சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள் போன்ற அந்த ஐமத்துல் ஹுதா நேர்வழியில் இருந்தவருடைய கருத்திற்கு முரணாக இருக்கிற போது நம்ம அதை விமர்சிக்கத்தான் செய்வோம். அந்த விமர்சனத்தினால் இமாமுடைய கண்ணியத்தை நம்ம என்ன செய்ய மாட்டோம், எந்த விதத்திலும் குலைக்க மாட்டோம். இமாம் அவர்களுக்குரிய கண்ணியத்தை நம்ம கொடுப்போம். அவரிடத்தில் நேர்ந்து போன அந்த தவறுகளை தவறுகளாக பார்த்துவிட்டு நம்ம என்ன செய்வோம், அதற்கும் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று ஆதரவு வைத்துவிட்டு கடந்து செல்வோம். இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அப்போ அந்த அடிப்படையில் இமாம் அவர்கள் வாசிக்கப்பட வேண்டிய ஒரு நபர்கள் என்பதில் மாற்று கருத்தில், அதே போன்று அவருடைய பணிகள் ஒரு அற்புதமான பணி என்பதிலும் எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருடைய கிதாபுகள் அனைத்துமே எனது பெரும் தொகுப்புகளாக இருந்து கொண்டிருக்கிற கிதாபுகள் இருக்குது, பிரபலமான கிதாபுகள் இருக்குது. சிற்றேடு முதற்கொண்டு வாலியங்களாக இருந்து கொண்டிருக்கிற கிதாபுகள் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இமாம் அவர்கள் தொகுத்திருக்கிறாங்க. சில தலைப்புகளை என்ன செஞ்சிருப்பாங்க, சிற்றேடுகளாக தான் அவர் தொகுத்திருப்பாங்க. அந்த மாதிரியான கிதாபுகளும் இருக்குது இமாம் அவர்களுக்கு. இப்போ இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி சேவை ஆற்றிய ஒரு அறிஞர் தான் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவர் வந்து ஹிஜ்ரி 911 வஃபாத்தானார். சரிங்களா? அல்லாஹ் ரஹ்மஹும். இதான் இமாம் அவர்களை பற்றிய வரலாற்று குறிப்பு. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த வகுப்பை தொடர்ந்து அடுத்த வகுப்பிலிருந்து இந்த கிதாபுடைய பாடங்களுக்கு செல்ல இருக்கிறோம். பாடங்களை பொறுத்தவரையில் அதில் முதன்மையாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹியுடைய வாசகம், அதான் ஹதீஸ்களை பற்றிய வர்ணனைகள், ஹதீஸுடைய தரத்தை பற்றிய, ஹதீஸுடைய விதிகளை பற்றிய இமாம் அவருடைய அந்த வார்த்தைகளை படித்துவிட்டு அதற்கு பிறகு என்ன செய்யிருக்கிறோம், அதற்கு விளக்கமாக இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பிலிருந்து நாம் அதை ஆரம்பிக்க இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த வகுப்பின் மூலமாக நமக்கு ஹதீஸை பற்றியும் ஹதீஸ் கலையை பற்றியும் சரியான ஒரு புரிதலையும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கையும் வழங்கட்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வஹல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.